வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ராகி இட்லி தாங்க செய்ய போகிறோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகியில் தோசை நல்லா வருது, இட்லி அந்த அளவுக்கு சாஃப்டாக வரலன்னு சொல்லுவீங்க. இப்போ நான் போடுற அளவில் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக சாஃப்டான இட்லியும் மொறு மொறு தோசையும் ஒரே மாவுலேயே செய்திடலாங்க. ராகி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியானது. முட்டி வலி, சுகர் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக வாரத்துக்கு ரெண்டு டைம் ராகி சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. வாங்க இந்த சாஃப்டான இட்லி எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ராகி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கணுங்க. இதில் குட்டி குட்டியாக கல், தூசி இதெல்லாம் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இட்லிக்கு ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அறுபது எம்எல் கப்பில் தாங்க நான் சேர்க்க போகிறேன். அது சரியாக தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த கப்போட சைஸ் வந்து அறுபது எம்எல் வருது. இப்போ இந்த கப்பில் தான் நம்ம வந்து மூணு கப்பு அளவுக்கு நான் ராகி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் எந்த சைஸில் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ மூணு கப் ராகி சேர்த்துக்கலாங்க நம்ம. இப்போ மூணு கப்பு ராகிக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்க போகிறேங்க. அதே அறுபது எம்எல்க்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். வெறும் ராகி மட்டும் போட்டு நம்ம இட்லி செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும். கொஞ்சமாக இந்த மாதிரி அரிசி சேர்த்து செய்யும்போது தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு இட்லி. உங்களுக்கு மூணு பங்கு ராகிக்கு ஒரு பங்கு இட்லி அரிசி சேர்த்துருக்குறோம் நம்ம. இப்போ இதுக்கு உளுந்தோட அளவு பார்த்தீங்கன்னா அறுபது எம்எல் கப்பில் நம்ம ராகி எடுத்தோம் இல்லைங்களா. இப்போ அதில் பாதி முப்பது எம்எல் கப்புக்கு ஒரு கப்பு நான் உளுந்து எடுத்துக்கிறேன் நான். இதை விட அதிகமாக போட்டிங்கனாலும் இட்லி உங்களுக்கு சப்பையாக வரும். அதனால இந்த அளவு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக தாங்க ஊற வைக்க போகிறோம். ஆனால் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்றா சேர்த்து தான் அரைக்க போகிறோம். இது கம்மியான அளவுன்றதுனால அந்த மாதிரி நம்ம ஒன்றா சேர்த்து அரைக்கிறோங்க. இதே அதிகமாக நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உளுந்து தனியாக அரைக்கணும், ராகி தனியாக அரைச்சிக்கணும். இப்போ ராகி நல்லா ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதில் அதிகமாக அழுக்கு இருக்கும். அதே மாதிரி உளுந்தும் ஒரு ரெண்டு வாட்டி கழுவுனீங்கன்னா போதும். இப்போ ரெண்டுமே தனித்தனியாக ஊற வச்சிடலாம். ராகி மட்டும் ஒரு ஏழு மணி நேரம் ஊறணுங்க, வெளியவே இருக்கட்டும். உளுந்து அவ்வளோ நேரம் ஊறணும் அவசியம் கிடையாது. ஆனாலும் நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. நல்லா ஜில்லாக இருக்கும்போது அரைச்சிங்கன்னா உளுந்து நல்லா பொங்கி வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. ராகி நல்லா ஊறிடுச்சு. நான் சொன்ன மாதிரி இப்போ ரெண்டுமே நம்ம ஒன்றா கலந்துக்கலாம். நம்ம கம்மியாக இருக்கிறதுனால ஒன்றா சேர்த்து அரைக்கிறோம். இதே அதிகமாக இருந்தால் நம்ம தனித்தனியாக தான் அரைச்சி எடுக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு கிரைண்டரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாங்க. எப்போவுமே இந்த மாதிரி சின்ன கிரைண்டரில் அரைக்கும் போது ஃபஸ்ட்டு தண்ணி விட்டுட்டு அரைச்சிங்கன்னா தான் அந்த அரிசி வந்து அதில் சிக்கிக்காமல் நல்லா அரைக்கும். இல்லைன்னா நம்ம போட்ட உடனே போய் அந்த கல்லுக்கு அடியில் மாட்டிக்கிட்டு சரியாக ஓடாமல் போயிடும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த ராகி பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற தோலெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கி தனியாக வந்துருங்க. நம்ம அந்த மாதிரி விடாமல் நல்லா தள்ளி தள்ளி விட்டு அரைச்சோம்னா அந்த தோலெல்லாம் கூட நல்லா நைஸாக அரைப்பட்டுடும். பாருங்கள், அப்படியே ஒதுங்கி வருது பாருங்கள் அந்த தோலெல்லாம்.
இப்போ நல்லா கைவிடாமல் தள்ளி தள்ளி விட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். எப்பவும் போல் இட்லி அரைக்கிற மாதிரி தாங்க அரைக்கணும். பாருங்க, நல்லா வெண்ணெய் மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சாதாங்க இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுறலாம். இந்த ராகி மாவுலாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு கம்மியாக தாங்க இருக்கும். ஆனால் அது பொங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்துக்கு ஒரு முக்கால் வாசிக்கு வந்துருங்க. அதனால நல்லா பெரிய பாத்திரமாகவே வச்சு நம்ம அதில் கரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இட்லிக்கு மேலேயே வந்துச்சுங்க எனக்கு, இவ்வளோ கம்மியான மாவுலேயே. இப்போ இது நல்லா ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். இந்த ராகி இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக நாள் நம்ம வச்சுருக்க கூடாதுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இதுக்கு. அதுக்கு மேலே இருந்தால் அந்த டேஸ்ட்டும் மாறிடும், உங்களுக்கு புளிப்பு அதிகமாக வந்துடும். அதனால் இந்த மாதிரி கம்மி கம்மியாகவே அரைச்சிக்கலாம். பாருங்கள், மாவு எவ்வளோ சூப்பராக நல்லா பொங்கி வந்திருக்குது பாருங்கள். நம்ம எவ்வளோ கம்மியாக வச்சுருந்தோம், எவ்வளோ தூரத்துக்கு மாவு வந்திருக்குது பாருங்கள். அதே மாதிரி இதை நல்லா அடித்து விட்டு கிளறி கொடுத்துடாதீங்க. சும்மா இந்த மாதிரி லேசாக அதில் நல்ல ஏர் ஃபார்ம் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அதோடவே ஊற்றுனாதான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். அதனால் அடியோடு அடித்து கலக்கிடாதீங்க மாவை. சும்மா லேசாக இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக கிளறி கொடுத்தீங்கன்னா போதும். இப்போ நம்ம இட்லி தட்டில் லேசாக எண்ணெய் பூசி வச்சுருக்கிறேன், அதில் மாவு எடுத்து ஊற்றிடலாம். ராகி ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு ரெண்டு வாட்டி சேர்த்துக்கணும். அது சுகர் இருக்கிறவங்க கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நம்ம கஞ்சியாக குடிக்கிறத விட இந்த மாதிரி இட்லி தோசையாக செய் செய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குதுங்க. நம்ம இட்லி தட்டை அதில் வச்சிடலாம். இந்த மாவோட கலரே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளவுதாங்க. இப்போ அதை மூடி வச்சுட்டு நம்ம எப்பவும் போல் ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. பார்க்கும்போதே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி தெரியுது இட்லி. உண்மையிலே ரொம்ப ருசியாக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம நார்மல் இட்லி சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. புதுசாக செய்கிறவங்க இந்த மாதிரி ஒரு கத்தி குச்சி எதையாச்சும் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா இட்லி நல்லா வெந்திருக்குதான்னு தெரிஞ்சிரும். உங்களுக்கு வேகலைன்னா அதில் மாவாக இருக்கும். அவ்வளோதாங்க, அருமையான ஹெல்த்தியான ராகி இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க இட்லி. ரொம்ப சிம்பிள் வேலை தாங்க, டக்குன்னு செய்திடலாம். அவ்வளோதான். நல்ல ஒரு கார சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. தேங்காய் சட்னி அருமையாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் கூட தட்டில் ஒட்டாமல் அருமையான ராகி இட்லி நமக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அருமையான ராகி இட்லி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.